நல்ல மனிதராக இருப்பதற்கு சிந்திக்க வேண்டிய 5 உண்மைகள். முதலாவது, இந்த வாழ்க்கை எனக்கு சொந்தமில்லை. எந்த நேரத்திலும் ஜீவன் பிரியலாம். இருக்கும் வரை யாரையும் தொந்தரவு செய்யாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒருவர் இருக்க வேண்டும். கோபம் வரும்போதும் அடுத்தவரை பகைக்கும் போதும் என்னுடைய மரணத்தையும் இறுதி ஊர்வலத்தையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது கோபம் இரக்கமாக மாறத் தொடங்கும். ஆபத்தில் சிக்கும் மனிதனை பார்த்து அவன் செய்த பாவத்துக்கு அப்படி நடக்கிறது என்று பேசும் பொழுது நானும் அந்த வழியே கடந்து செல்ல வேண்டும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்தவருக்கு வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கண்ணீரை தனக்கு வந்தது போல் உணரும் அந்த மனம்தான் நல்ல மனிதர்களாக உங்களை வழி நடத்தும். அப்படிப்பட்டவர்கள் மற்றவர்களுக்கு நிழல் தரும் மரமாக இருப்பார்கள்.